மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தாங்க. அடியாத்தி இது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன் நம்ம, அவ வாங்கிக்க சொல்லி தந்தா நம்மா. மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தா.
மாமை ஒரு நா மல்லியப்பு கொடுத்தார்.
மாங்காத்தோ போறோம் நான் மறுநா போனேனா,
மாங்காத்தோ போறோம் நீ மறுநா போனியே.
தேங்காய் பூவாட்டம் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேனா.
அடியா தாடி என்னோடவா
அடியா தாரி மாமி வந்தா,
அங்கே என் மாமே வந்த அங்கே.
மாமி வந்தா ஒரு மாங்காய் தந்தா திங்கி. எனத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா ஆசையிலே என்ன மாதிரி வாய்க்க சொன்னா தின்னுக்க சொன்னா மாமா தந்த மாங்கா மல்கோவா தாங்க.
என் மாமன் தந்த மாங்க என் மல்கோவாதாங்க மல்லியப்பு கொடுத்தான்.
மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடு. கம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேனா,
அடிக்கம்மா கரையோரம் நீ குளிச்சுக்கிட்டு இருந்தியே.
சேலை துணி எல்லாம் நான் துவச்சுக்கிட்டு இருந்தேனா.
அடியா தாடி என்னோடவா அங்கே மாமே தந்த அங்கே.
அடியா தாரி மாமி வந்தாங்கி, நீ மாமி வந்தா ஒரு சேலை தந்தா இங்கே. எனத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ள சேலையிலே என்ன மாதிரி வாய்க்க சொன்னா கட்டிக்க சொன்னா மாமா தந்த சேலை
என் மாமன் தந்த சேலை என் மல்லிகைப்பூ போல மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மல்லிகைப்பூ போல. மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடு. ஒரு நாள் தனியாத்தான் நான் தான் வீட்டுல இருந்தேனா,
ஒரு நாள் தனியாத்தான் நீ வீட்டில இருந்தியே.
மெதுவா வந்தானா ராமதாசு நொட்டவா இன்னாரா. அடியாத்தா
அடியாச்சேனே என்னோடவா
ஒரு பாய போட்டா
அங்கே அங்கே
ஒரு பாய போட்டா அங்கே, ஒரு விதமா பார்த்தா இங்கே.
அங்கே
இழுத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன புள்ளண்டா பச்சை புள்ள ஒண்ணு மாதிரியா கனி பொண்ணு மதிமேங்கி படுத்து புட்டு.
ஏ மாமே ஒரு நாள் மல்லியப்பூ கொடுத்தான்.
ஏமா எனக்கு வந்து காத்து அடிச்சுட்டு போ, முண்டை பம்பு ஒடிச்சு போயிரும் பாத்துக்க.
காத்தா
காத்தடிக்கிறேன் சூத்து அடிக்கிறேன். ஏய் ஆல்ரவுண்டு
சொல்லுடி.
என்ன பண்ற
இந்த சும்மா அடிச்சுக்கிட்டு தான் என் பொழப்பு.
நீ? கடைசி வரைக்கும் சீமக்கரில் தூரில் உட்காந்து டப்பு டப்புன்னு அடிச்சான் சாக போற. நாங்கள் இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
காவலா?
ம், காவலுக்கு நாங்கள் பெண்களாக போகிறோம்.
என்ன சொல்றீங்க? யாரோட போறீங்க? ஆ?
ம், வேணாம்.
நாங்க வரலாமா நாலு பேரும்? ஏண்டி
அவங்க மூணு பேரை கூட கூட்டி போயிருவேன், ஒன்றை கூட்டி போக மாட்டேன்.
ஏண்டி?
உன்னைய கூட்டி போனால் என்ன பிரயோஜனம்?
ஆ
என்ன பிரயோஜனம்?
ஆ
உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கரை கணக்கில் வயக்காடு இருந்து என்னடா ஆக போகுது?
அது சரி, நான் பார்த்தேன்.
நீ வேடிக்கை தானடா பார்க்க போற.
அப்படி சொல்லாதடி.
லெச்சு
என்னடி லெச்சு பொச்சுன்னு இருக்க?
நல்லா இருக்கியா?
வாசிங்க அழகராஜா தான்.
யாரு?
உங்களுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்குங்க.
என்ன லெட்ரு?
மாப்பிள்ளை படிக்கிறீங்களா? ஆ நீ படிக்கிறியா? நீ படிக்கிறியா?
என்னடா இவ்வளோ நெடுகமா இருக்கு?
உங்களுக்காண்டி அழகராஜா சார் எழுதியிருக்காப்புல.
ஆ
ஆமா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கே புதுக்குளம் கிராமம் தெய்வ திரு முத்தையா அவர்கள் மகன் அழகராஜாக்கு மதுரை மாவட்டம் தெற்கு சோழங்குறிச்சி சேர்ந்த அவர்கள் மகள் தங்கராணி முத்துராணிக்கு தங்கராணி அவர்களுக்கு ரெண்டு பேரும் திருமணம் செய்யப்பட்டிருக்கார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஒரு மணிக்கு விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் எஸ் மறைக்குளத்தில் கிராமத்தில் திருமணம் நடைபெறும் என்று தெரிந்து கொள்கிறேன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கே புதுக்குளம் கிராமத்தில் ஐப்பசி நாலாம் தேதி வரவேற்பு விருந்து நடைபெறும். எல்லாரும் வந்துருங்க. அதான் உண்மை, உண்மையான விஷயம். எல்லாரும் வந்துருங்க.
ஐய
ஃபர்ஸ்ட் நைட்டு வந்து அரசகுளம் முக்குரு முக்குருட்டில் நடக்கும்.
மா அக்கறம் அரசகுலம் முக்குருள் கிட்ட வீடியோ பிடிச்சி புல்லாம் போட சொல்லு.
ஏடி ஒன்று நான் வர்ணிக்குவாடி.
லட்சுமணா அழகுராஜா மாமா இல்லடா, ஊரே சேர்ந்து வந்தாலும் இங்கே பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை.
ஆ ஆ ஏன் அப்படி சொல்றீங்க?
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுவே உள்ள என்கிட்டையும் கிடக்குது.
இப்ப இப்ப நான் உங்களை வர்ணிக்கிறேன்.
தூக்கி பார்த்தா செத்துருவேன். என்ன வர்ணிக்க போறியா?
ஆமாங்க, நீங்க பாடுவீங்களா?
சரி நாயோட ஏன்னா பாட தெரியாம நெருக்கி கத்திக்கிருக்கே.
அது சரி. பூவே பூச்சூடவா
ரெண்டு துண்டுல பால் பீச்சவா.
உண்டா வெட்டி வேறு வாசம்
அப்புறம் என்ன மானியா இருக்கு? லேசா நாக்க போடு கூசும்.
கருத்த மச்சா
கையை விட்டு பருப்பெடுத்தான்
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம் நீ தொட்டு நக்கு மைத்த புடுங்கு.
உள்ள இருக்கு வெஞ்ச நக்கின்னா நீ வந்து நக்கு சும்மைய குடுக்கி பாட்டு பாடுறானா? நீ பாடுற இல்ல, நான் ஒரு பாட்டு பாடவா?
ஆமா, எங்க பாடு?
எந்த பாட்டு பாடலாம் பாடுவியா?
எந்த பாட்டு பாட வேண்டி?
எதிர்ப்பதமா பாடுவியா?
எதிர்பெருமா பாடுவேன்.
பழைய பாட்டு புது பாட்டு
எந்த பாட்டு? பழைய பாட்டு புது பாட்டு நடுத்துறதையும் பாடுவேன்.
பாப்போம் எப்படி நீ பாடுறன்னு.
பாடு பாடு.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்.
அது நெளியும் இது கிளியும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஏண்டா ஏன் வாய்ப்பு இல்லை ராசா?
ஏன்னா இங்கேயும் உளிதான் கிடக்குது, ஒழுக்கமா உட்காரு.
அது சரி, ஒழுங்குல போயிருக்கேன் இல்ல வேணாம் சரியாண்டு. ஏய் பூங்காற்று திரும்புமா
ஏய் டேய்.
ஏன் பாட்டு விரும்புமா
ராசாவே.
தாலாட்டு மடியில் போட்டு.
என்னை எப்ப தாளாட்டுறீங்க?
பாப்பா பால் தானே, இந்த இதுல பால் வராது, கீழே புட்டி பால் இருக்கு, குடிக்கிறியா?
பால் குடி பசிக்குது. ஆ
விளக்க மாதிரி பிஞ்சு அவங்க தூய்மையா குடி. ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
கூப்பிடாவல. ஏ மதினி, ஏ மதினி.
ஏ குழந்தா, என்ன ஆல்ரவுண்டுக்காரனுக்கு உனக்கு கம்பெனியா?
ராதா
திருமண வரவேற்பெல்லாம் விளம்பரப்படுத்தினாங்க. எப்போ திருமணம்?
கல்யாணம்டி, அது டெய்லி தானே பண்ணிக்கிறீங்க.
முதலிரவு எப்போ? ஆள் நல்லா சூப்பராக இருக்கு. முதல் முதல் மரியாதை ராதா மாதிரியே கெட்டப்பெல்லாம் மாற்றிருக்கியே.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்
ஆ, பூவுக்கு வாசம் உண்டு,
பூமிக்கும் வாசம் உண்டு.
உன் வேருக்கு வாசம் வந்ததடி.
நீ மோந்து பாரு.
ஏய் முகரைய பத்திய வர்ணிச்சோம்னா உனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டியே.
சரிடி, நீயும் பொம்பளை தான் நானும் பொம்பளை தான்.
கொண்டே அழகும். ஆமா,
எனக்கு கொண்டையே இந்த தண்டி இருந்துச்சுன்னா
மூடிக்கிட்டு இரு. ஆ
சரி போ, போலாட்டி போ.
ஆ ஆ ம் அம்மா வருவாங்க.
சரி அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகணும் தானே? சரிடி, என்ன கேட்க போற?
உன்ட்ட கேள்வியெல்லாம் கேட்கலாம்னு இருக்கேன். ஒரு பொம்பளை தானே நீ, ஜாக்கெட் ஒன்று உடுத்திட்டு வந்த என்ன போட மாட்டியா?
ஏ அந்த காலத்துலலாம் எங்க குலசாமிக்கு ஒத்துக்கிறாது, பொந்து கருப்பேன்
உன் குலசாமிக்கு ஆகாதா? உன் குலசாமி என்ன சாமி? ஏன் குலசாமி பொந்து கருப்பு இல்லை, கடப்பாறை முனி.
பல கடப்பாறையை ஒடிச்சிருக்கும்டா.
ஏய் ஊட்டி போடுறதா?
அம்மம்மா.
அம்மா வாங்கம்மா.